இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு செத்து போனதுக்காக ஃபுல் அமௌண்ட்டு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க, 20,000 ரூபா. ஜென்யூனான கஸ்டமர் தான் அவங்க. இது செத்து போனதுக்கு என்னெல்லாம் ரீசன் இருக்க முடியும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்பேஸு தான். அந்த ட்ராவல் கேஜி சைஸ் வந்து 1க்கு 1ங்கிறப்போ அதில் வந்து மேக்ஸிமம் 25 பீஸ் தான் நம்ம போட முடியும். இதில் வந்து 35 பீஸு போட்டுட்டாங்க. ரெண்டாவது அந்த ட்ராவல் கேஜை வந்து பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு கட்டப்பை, ஒரு துணி பையை வச்சு அதுக்கு அப்புறம் அப்படி கொடுத்துட்டாங்க. அது போக டிரைவர் வேறு கரெக்டாக இன்ஜின் பக்கத்துலேயே வச்சு அந்த ஹீட்டு எல்லாமே இறங்கி அதுக்கு காற்றே போகாமல் ஓவராக இதாகிடுச்சு. இன்னொரு ரீசன் என்னென்னா, இது வந்து முந்தின நாள் நைட்டே பிடிச்சிட்டாங்க. பேர்டு நம்ம அனுப்புறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பிடிக்கணும், ட்ராவல் கேஜில் போடணும். அதுக்கு முன்னாடி நல்லா ஃபுட்டு வச்சிடணும், நிறையா சாப்பிட்றதுக்குலாம் வச்சுட்டு மறுபடியும் தான் நம்ம அதை ட்ராவல் கேஜில் போட்டு அடைக்கணும். இது கொஞ்சம் முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடி முந்தின நைட்டே போட்டாங்க. காலையில் ஏர்லி மார்னிங் அனுப்புனாங்க. வெயில் ரொம்ப ரீசனாக இருக்கும், பெரிய ஃபேக்டராக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து காலையில் அனுப்புனாங்க. அதே மாதிரி அது கவர் பண்ணதுக்கு ரீசன் வந்து கொஞ்சம் மழை பெய்யுது, மழை டைமுங்கிறதுனால அது ஓவர் குளிராகி ஓப்பன் ஸ்பேஸில் வச்சா ஓவர் ஏர்லி மார்னிங் வேறு குளிராகி பேர்ட்ஸுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால பேப்பர் வச்சு கவர் பண்ணி அதுக்கு மேலே துணி கவரை போட்டு மூடி அந்த மாதிரி வச்சதுனால சுத்தமாக அது ரொம்ப ஹீட்டாகி இறந்துருச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுனீங்க. இந்த எரர்லாம் எல்லாருக்குமே நடக்கிறது தான். சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இப்போ பேர்ட்ஸ் நிறையாங்கிறப்போ வந்து நம்ம ட்ராவல் கேஜ் நிறையா போட்டு பஸ்ஸில் வந்து நம்ம நிறையா கொடுக்க முடியாது. எவ்வளோக்குள்ளே நம்ம ஸ்பேஸை கம்மி பண்ணி, ஏன்னா பக்கம் தான், ரெண்டு மணி நேரத்தில் ட்ராவலில் போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து எவ்வளோக்குள்ளே மிச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோ தான் பண்ணுவோம் நம்ம. ஏன்னா பஸ்ஸில் ஒரு கட்டத்துக்கு மேலே நிறையா பேர்ட்ஸ் இருந்ததுன்னா வாங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாமே சுருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பேர்ட்ஸ் அப்படி ஓப்பனாக வச்சுருந்தாலும் அந்த பேசஞ்சர்ஸ்லாம் எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பயத்தில் டிரைவர் வாங்க மாட்டாங்க. அதனால தான் வந்து எல்லாம் கவர் பண்ணி தெரியாத மாதிரி வச்சு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. யாராக இருந்தாலும் இந்த எரர் நடக்க தான் செய்யும். அதனால் யாரும் கழுவி மட்டும் ஊற்றாதீங்க, திட்டம் மட்டும் செய்யாதீங்க. Thank you for வாட்சிங்.